அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 29ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பிரயாணங்களை கொடுக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கொஞ்சம் குடும்பத்துக்காக ஏதாச்சும் கடன் வாங்குற சூழ்நிலையை திங்கள் செவ்வாயில் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு வந்து உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான சூரியன் வந்து 6ல் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு பிரயாணங்கள், நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து 3 மற்றும் 12ஆம் அதிபதியான புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்போது கொஞ்சம் பிரயாணங்கள், வேலையில் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். என்னடா அது ரொம்ப டென்ஷனாகவும் ஸ்ட்ரெஸ் ஆகும் போது ஒரு ஃபீல் இருக்கும். கொஞ்சம் ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து நம்ம கொஞ்சம் ரொம்ப ப்ரெஷர் போடுறாங்க பாஸுங்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். ஸோ கடனை வந்து எப்படி அடைக்கிறது, என்ன பண்ணுறங்கிற பிளானிங்லாம் பண்ணுவீங்க. ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். பட் கோவப்படாமல் இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து 4 மற்றும் 11ஆம் அதிபதியான சுக்கிரன், அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6லேயே இருக்கும்போது ஏதாச்சும் புதிய வீடு, ஏதாவது வீடு வாங்கலாம், ஒரு லோன் போட்டு ஒரு வீடு வாங்குறது, வீடு பராமரித்து வேலைகள் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும்னு தோணும். இல்லை அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், சுவிட்சை மாற்றுறேன், வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கிறேங்கிற மாதிரி விஷயங்களும் நிறைய பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 5ஆம் அதிபதி, ஸோ 5ஆம் அதிபதியான செவ்வாயும் 6ல் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளுடைய விஷயம் மட்டும் இல்லாமல் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு ப்ரெஷர் இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். பட் ஆனால் எல்லாமே அடித்து தூள் கலப்பி எல்லாமே சக்ஸஸாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ கடக ராசிக்காரர் வந்து அது ரொம்ப சிறப்பான விஷயமும் கூட. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுடைய 7ஆம் அதிபதியான சனி, 7 8ஆம் அதிபதி சனி வந்து 9ல் இருக்கும்போது கணவன் மனைவி எங்கேயாச்சும் சுற்றுலா போகணும், வெளியூர் போகணுங்கிற எண்ணங்களை கொடுக்கும். சில நேரங்கள் வந்து அப்பா சார்ந்த உறவுகள் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிற மாதிரி, கொஞ்சம் அப்பாவோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களோ இல்லை அப்பாட்ட நீங்கள் பேசும்போதும் கொஞ்சம் வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் நேரம் பார்த்து நடந்துக்கணும். அப்பா சில நேரங்களில் பிடிவாதமாக இருக்காரோ அப்படிங்கிற எண்ணங்களும் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய 10ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து 6 தொழில் ரீதியான விஷயங்களை கடன் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய 11ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியான சுக்கிரன் 6இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ இதுவரை வந்து பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன். தசாபுக்தி பலன் கடக லக்னமாகிறது சூரியன் தசாபுத்தி. சூரியன் வந்து 2ஆம் அதிபதி 6இல் இருக்கும்போது வீட்டுக்கு தேவையான ஒரு பணம், காசு, ரொட்டேஷன் எல்லாமே அற்புதமாக இருக்குங்க. சில நேரங்கள் வந்து வீட்டுக்காக சில கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தும். சில நேரங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கடக லக்னமாக இருந்து சந்திரன் தசை, சந்திரன் வந்து நிறைய பிரயாணங்களும் நல்ல லாபங்களும் தொழில் ரீதியான விஷயம் பெரிய வெற்றிகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தாலும் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதி 6இல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறது, அவங்களுக்கு ஒரு வருமானம் வர்றது, கலைஞர்களுக்கு வந்து ஒரு நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. வேலை விஷயங்களில் மட்டும் சின்னதாக ஒரு ப்ரெஷர் வந்து போகும். அதுக்கப்புறம் வந்து கடக லக்னமாக இருந்து ராகு தசை, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ 8ல் இருக்கும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து உடல் ரீதியான விஷயங்களையோ ஏதாவது பெருசாக எதிர்பார்த்து அது நடக்கலை அப்படிங்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துடும். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6 மற்றும் 9ஆம் அதிபதி. அவர் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார், அவர் 12ல் இருக்காருங்க. வேலை விஷயமாக நிறைய அலைச்சல்கள் இருக்கும், நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அப்படி பண்ணணும், அப்படின்னு வெளியூர் போகணும், ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டுருக்குன்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குது. கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்துடுங்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7, 8ஆம் அதிபதி. ஸோ 7, 8ஆம் அதிபதியான சனி வந்து 9இல் இருக்கும்போது கணவன் மனைவி ஏதாவது வெளியூர் பிரயாணங்கள் ட்ராவல் பண்ணோம், நாங்கள் லேக்குக்கு போனோம், பீச்சுக்கு போனோம் அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுடைய உறவுகள், அப்பா சார்ந்த உறவுகளால் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் வரும். ஸோ அது மாமனாராக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், ஸோ அந்த வயது ஒத்தவர்களாக இருக்கலாம், அப்பாவுடைய அவங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து ஜாகிரதையாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3, 12ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள், நிறைய மாற்றங்கள், வேலையில் நிறைய மாற்றங்கள், கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கடக லக்னமாக இருந்து கேது தசை, கேது 2இல் இருக்கார். ஸோ 2லேருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏதாவது இடவடமாக பேசி அது வழக்குகள், ஒரு வாக்குவாதங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அம்மாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கடக லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11ஆம் அதிபதி மற்றும் 4ஆம் அதிபதியாக இருந்து ஒரு 6இல் இருக்கும்போது ஏதாச்சும் வந்து சொத்துக்கள், புதிய சொத்துக்கள் வாங்குறது, வண்டி வாகனம் லோன் போட்டு வாங்குறது, இந்த மாதிரி லோன் போட்டு வாங்குற மாதிரி விஷயங்கள், சில பேர் வந்து வீடு பராமரிப்பு வேலைகள் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி என்னங்க, அதுக்கப்புறம் கடகலக்கணமாக சுக்கிரன் தசாபுத்தி. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பண வரவுகளையும் நல்ல ஒரு ரோலிங்கும் கண்டிப்பாக கொடுத்துரும். வேலையில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறதுக்கான வாய்ப்பும் அற்புதமாக இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது tip of the week, tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா பிடிவாதக்காரன் யார் அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்றைக்குமே ஒரு ஜாதகத்தில் யார் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்கிறத வந்து நம்ம வந்து நிர்ணயம் பண்ணுறதே வக்ர கிரகங்கள்.
மேஜராக நிறைய பேருக்கு வந்து லக்னத்திலே வந்து வக்ர கிரகம் அமைஞ்சிரும், அவங்களும் கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பாங்க. சில பேர் வந்து ராசி அதிபதி லக்னமும் சந்திரனும் ஒன்றா இருந்து பிறந்தவர்கள். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த மகர லக்னம் மகர ராசி வந்துடும். சில பேருக்கு வந்து அந்த மாதிரி லக்னமும் ராசியும் ஒன்றா இருக்கவங்க கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பாங்க, அவங்களுடைய ஸ்டிஃப்னஸாக இருப்பாங்க, எடுத்த டெசிஷன்லேருந்து மாறவே மாட்டாங்க. ஸோ அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் ரொம்ப ஏடாகுடமான வக்கரம், அதாவது ஏடாகுடமாக அது நல்லதோ கெட்டதோ நான் வச்சது தான் சட்டம் அப்படின்னு இருக்கிறவங்களும் தான் பார்த்திங்கன்னா மேஜராக வந்து நிறைய வக்ர கிரகங்கள் இருக்கிற ஜாதகங்களில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ வக்ர கிரகங்களும் போது என்ன மாதிரி வக்ரகங்களும் போது இப்போ சப்போஸ் குருவோ சனியோ ராகு கேதுகளுடைய அந்த ஜாதகத்தில் வந்து வலுவாக உட்காந்துரும். ஸோ எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா லைனாகவே வக்ர கிரகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா திருந்தவே மாட்டாங்க. என்ன தான் நீங்கள் சொன்னாலும் சரி, காலையில் வந்து போதான்னு சொல்கிறேனே, ஒரு பெரிய எடிக்ஷனு, தண்ணி எடிக்டாக இருக்கவங்க உங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வக்ரகிரகங்களோட அடாப்ஷன்ஸில் வந்து நிறைய இருக்கும். அது ராகுக்கு எதுவாக இருக்கலாம், சனி குரு சுக்கிரன் எதுவோ வந்து நிறைய வக்ரகிரகங்கள் இருக்கும்போது அவனுடைய ஆக்டிவிட்டிஸை மாற்றவே முடியாது, நாய் வாழ நிமித்த முடியாத ஒரு கதையில் தான் போகும். ஸோ உதாரணம் சொல்கிற பாருங்களேன், ஒருத்தர் வந்து ஒரு வேலை, இப்போ வந்து ஒரு வேலைக்கு வந்து ஒரு 10 மணிக்கு ஆஃபீஸ் போனோம்னா ஒரு 8:30 மணிக்கு கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு ஷெட்யூல் இருக்குன்னு வைங்களேன். அவங்க வந்து மாறாமல் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே 10 மணி ஆஃபீஸ்க்கு 10 மணிக்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்புற ஒரு கேரக்டர் இருப்பாங்க. ஆனால் மாற்றிக்கவே மாட்டாங்க. ஸோ அதுவும் ஒரு வக்ர கிரகத்துடைய விஷயம் தான். தன்னுடைய தவறாக இருந்தாலும் தவறை திருத்திக்கவே மாட்டான். அது வந்து ஏன்னா அவனோட பிளானட்டில் வந்து லக்னத்துலேயோ இல்லை தசாபுத்திகள் அந்தரங்கள்லையோ வந்து இந்த வக்ர கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடக்கும்போது இவன் திருந்தவே முடியாத ஒரு கேரக்டராக தான் மாறுறாங்கிறது தான் உண்மையான விஷயம். ரொம்ப அடமன்சி இருக்கும். அதே மாதிரி வந்து வக்ரகிரகங்கள் வந்து ஒரு மூன்றாம் இடத்துல வந்து ஒரு வக்ரகிரகம் வந்து தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது அவனோட குரல் வந்து மாறும். ஸோ குரல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஆண் வந்து பெண் குரலாகும். அதே வந்து ஸ்திதி சூன்யம் இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும்போது குரல் மாறுறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்குது. ஸோ ஏன்னா வக்ரகிரகங்கள் தான் வந்து பிடிவாதத்தை அதிகமாக கிடைக்குது. ஸோ அவங்க மாற மாட்டாங்களா அப்படின்போது அவங்க தசாபுக்திகள் மாறி அந்த வக்ரகிரகங்களோட கொஞ்சம் அந்த பர்சன்டேஜ் தான் கம்மியாகும். என் ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க, அவங்களாம் வந்து பிடிச்ச பிடியிலே இருப்பாங்க. நீ கோடி ரூபா கொடுத்தாலும் என்ன மாற மாட்டேன்டான்னு சொல்கிற ஆள்லாம் இருக்கிறான். நான் இன்றைக்கி வந்து தண்ணியே இன்றைக்கி தான் லாஸ்ட்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதே லெவலில் அதே டைம் போய் தண்ணி அடிப்பாங்க. சீட்டு இந்த மாதிரி வந்து நிறைய எடிக்ஷன்ஸ் கொடுக்குறதுலாம் வக்ரகிரகங்கள் தான் பண்ணோம். ஸோ அதனால் வந்து வக்ரகிரகங்கள் இருக்கவங்க இதை மாற்றிக்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னும்போது என்னை பொறுத்த வந்து ரொம்ப ஹம்பகாக கூட இருக்கலாம், பட் ரிவர்ஸில் நடக்கிறது. ஸோ ரிவர்ஸில் நடக்கிறது நடக்கலாம். ரிவர்ஸ் மீன்ஸ் சும்மா ஒரு ரவுண்ட் மாதிரி போட்டு சும்மா ரிவர்ஸ்லேயே நடப்பாங்க இல்லையா, அது ஒரு பரிகாரம் இருக்குது. அதே மாதிரி வக்ரகிரகங்கள் வந்து அதிகமாக இருக்கிறவங்க வந்து ராகு கேதுக்களை வந்து பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ ராகு கேதுக்களை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது சர்ப்ப கோயில்கள், உதாரணமாக சர்ப்ப கோயில்களுக்கு போகும்பொழுது இந்த மாதிரி ஒரு அடமன்சிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி வர்றதுக்கான விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வந்து அது எப்போ போகிறது அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அந்த கிழமைகளில் போகிறது ரொம்ப நல்லது. இப்போ உதாரணமாக வந்து ஒரு சூரியன் வரப்போகிறதுல வக்கர கிரகமாக, ஓகேங்களா, சந்திரனும் வரப்போகல, இப்போ செவ்வாய் வக்கரமாக இருக்குன்னு வச்சுக்கோமே, அப்போ வந்து நீங்கள் வந்து குக்கே சுப்பிரமணியா, இல்லை ஒரு சர்ப கோயில் வந்து முருகர் சம்மந்தமான ஒரு சர்ப கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, இல்லை முருகர் சம்மந்தமான சித்தர்கள் கோயில், சித்தர்களும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாம்பன் சுவாமிகள் கோயில், இந்த மாதிரி கோயில்கள் போகும்போது அந்த வக்ரகிரகத்துடைய அந்த ஒரு அடமன்சி, அதோடைய நெகட்டிவ்லேருந்து கண்டிப்பாக வெளியில் வரலாம். அதே மாதிரி வந்து குரு கேது இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கணும், ரொம்ப அடமன்சி, நிறைய கடன்கள் இருக்கும். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தர் சமாதிகளுக்கு வந்து பௌர்ணமிகளில் போகும்போது நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சர்ப கோயில்கள் வக்ரகிரகங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலீஃபே கொடுக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ வழிபாடு பண்ணுங்கள், இதுலேருந்து ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.